அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்ல விதமாக தான் இருக்கேன், நேர்மையாக தான் இருக்கேன். இருந்தாலுமே இந்த சமுதாயத்துலையும் சரி, என்னுடைய வீட்லையும் சரி, என்னை யாருமே மதிக்க மாட்றாங்க. எனக்கான மதிப்பு கிடைக்கல அண்ட் எனக்கான அங்கீகாரமுமே கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நான் ஒரு 15 டிப்ஸ் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுடைய மதிப்பு கூடுறதுக்கு இது ஒரு சான்ஸ் அமையும். ஸோ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. நான் சொல்ல போகிற இந்த 15 பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் யாரை விட்டு நம்ம விலகணும், யார் கூட நம்ம இருக்கணும் அப்படின்றத பற்றின ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, உங்ககிட்ட என்ன குறைகள் இருக்குது அப்படின்றத உங்களால் கண்டறிய முடியும். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கிட்ட யாரை பற்றியுமே குறை சொல்லாதீங்க. நாம் நினப்போம், நம்ம இவங்க கிட்ட நம்ம சொல்கிறோம், இது வந்து ரொம்ப செக்யூராக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி நீங்கள் சொல்வீங்க. நீங்கள் சொல்கிற குறை பார்த்தீங்கன்னா அவங்க கேட்குற மாதிரி கேட்டுட்டு அதை போய் இன்னொருத்தவங்க கிட்ட கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஸோ இப்படி நீங்கள் சொல்கிறதுனால உங்களோட மதிப்பை நீங்களே தாழ்த்திக்கிறீங்க. ஸோ நீங்கள் ஒருத்தவங்க கிட்ட சொல்கிற விஷயம் ஒரு 10 பேர்கிட்ட போச்சு அப்படின்னா அந்த 10 பேருமே உங்களை மதிக்க மாட்டாங்க. உங்கள் மேலே உண்டான மதிப்பை கண்டிப்பாக நீங்களே குறைச்சிக்கிறாதீங்க. ஸோ இனிமேல் யாரை பற்றியும் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. அடுத்து செகண்ட் பாயிண்ட்டு, குறைவாக பேச அதிகமாக கேளு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எப்போவுமே அதிகமான விஷயங்களை நம்ம வந்து லிசன் பண்ணக்கூடிய ஒரு மைண்ட் செட்டில் இருக்கணும். ரொம்ப வள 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 நம்ம பேசிட்டே இருக்கக்கூடாது. நம்ம பேச்சு எப்போவுமே கரெக்டான பாயிண்டான பேச்சாக இருக்கணும். இவங்க கிட்ட பேசும்போது நமக்கு சரியான சொல்யூஷன் கிடைக்கும், இவங்க கிட்ட பேசினாலே நம்ம மைண்டு நல்லா ரிலாக்ஸ் ஆகும் அப்படின்ட்டு அடுத்தவங்க நினைக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய பேச்சு எப்போவுமே நீட்டாக இருக்கணும். அதாவது ஒரு பாயிண்ட்டை சொல்ல போறீங்க அப்படின்னா அந்த பாயிண்ட்டுக்குள்ளேயே ஏராளமான கருத்துக்கள் இருக்கிற மாதிரியான வார்த்தைகளை நீங்க உபயோகிக்கணும். அது ரொம்ப முக்கியம். சில பேர்கிட்ட பேசும்போது கொஞ்ச நேரம் பேசும்போதே நமக்கு அப்படியே கொட்டாவி வரும், தூக்கம் வர்ற மாதிரி ஆயிரும், ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி பேசுவாங்க. அந்த மாதிரி பேச்சை கண்டிப்பா குறைச்சிக்கோங்க. இனிமேலாச்சும் கண்டிப்பா உங்களுடைய பேச்சுல மாற்றம் வரும் அப்படின்னு நான் நம்புறேன். ஓகே, நம்ம குறைவா நம்ம பேசியாச்சு. அண்ட் அதிகமா கேள் அப்படின்னு நான் சொல்லக்கூடிய விஷயம், அதிகமா கேள் அப்படின்னா அடுத்தவங்களை பத்தி அடுத்தவங்க பேசக்கூடிய அந்த குற்றம் சொல்றது, குறை சொல்றது, இந்த மாதிரியான காசிப் பேசுறது கிடையாது. நல்ல விஷயங்களை அதிகமா கேளுங்க. உங்களுடைய செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டை வந்து கூட்டிக்கிறதுக்கான விஷயங்களை அதிகமா கேளுங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது கண்டிப்பா நம்மளுடைய மதிப்பு தானா உயர்றதை நம்மளால கண்கூட பார்க்க முடியும். அடுத்து மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, அதிகமாக உங்களுடைய கவலைகளை பற்றி புலம்பி தள்ளாதீங்க.
உங்களுக்கு மனசு ரிலாக்ஸா இருக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு ரொம்ப அதாவது நம்பிக்கைக்குரிய ஒரு நபர்கிட்ட நீங்க சொல்லலாம், ஓகே. சில பேரு எல்லார்கிட்டயுமே புலம்பிட்டே இருப்பாங்க. அவங்க கூட பேசுறதுக்கு எரிச்சலா இருக்கும். இவங்க கிட்ட பேசினாலே அவங்க கவலைய பத்தி தான்ப்பா புலம்புறாங்க. இவங்க கிட்ட நமக்கு பேசி என்ன பலன் இருக்கு அப்படின்ட்டு அடுத்தவங்க நினைக்கக்கூடிய அளவுக்கு நம்ம மதிப்ப நாமளே தாழ்த்திக்கிற கூடாது. நாம நெனைப்போம், நான் கரெக்ட்டா தான் பேசுறேன். என்னுடைய குறைகள சில பேர்கிட்ட மட்டும் தான் சொல்றேன்னு நெனச்சு 3 பேர்கிட்ட சொல்ல வேண்டிய விஷயத்த 30 பேர்கிட்ட சொல்லிட்டு இருப்பீங்க, புலம்பிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி புலம்பாதீங்கன்னு தான் நான் சொல்ல வர்றேன். அடுத்து 4வது, யாருக்கிட்டயுமே உங்களுக்கான மரியாதைய நீங்க கேட்டு வாங்காதீங்க. எப்பவுமே சரி, அன்பும் சரி, மரியாதையும் சரி, நம்ம கேட்டு நமக்கு கிடைக்கிறது அது நமக்கு மதிப்பே கிடையாது. அது நமக்கு தானா வரணும், ஆட்டோமேட்டிக்கா வரணும். அந்த மாதிரி வரல அப்படின்னா, நீங்க என்ன மிஸ்டேக் பண்றீங்க அப்படின்னு பார்த்து உங்களுடைய மிஸ்டேக்க நீங்க சரி பண்ணும்போது, கண்டிப்பா உங்களுக்கு உண்டான மரியாதை ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். ஸோ கண்டிப்பா நீங்க எப்பவுமே கேட்டு வாங்காதீங்க. அடுத்து 5வது பாயிண்ட்டு, நம்மளுடைய ட்ரெஸ்ஸில வந்து நம்ம நல்லா கவனமா இருக்கணும். நம்ம போடக்கூடிய ட்ரெஸ் எப்பவுமே ஒழுக்கமா இருக்கணும், நீட்டா இருக்கணும். நீங்க ஹிஜாப் வியர் பண்ணுவீங்க அப்படின்னா, நீங்க நீட்டா பின் பண்ணிட்டு ஹிஜாப் வியர் பண்ணுங்க. அண்ட் நீங்க சாரி வந்துட்டு வெளியில வியர் பண்ணிட்டு போறீங்க அப்படின்னா, அதையுமே நீட்டா ப்ளீட் எடுத்து அத நீட்னஸா நம்ம பின் பண்ணிட்டு அது போகும்போது ரொம்ப யூனிக்கா அழகா இருக்கும். ஸோ எப்பவுமே நம்மளுடைய மதிப்பும் நம்மளுடைய உடையில தான். ஸோ ஆள் பாதி, ஆடை பாதி. நம்ம எவ்ளோ நீட்டா நம்ம ட்ரெஸ் வியர் பண்றோமோ, அதுக்கு தகுந்தது மாதிரியான மதிப்பும் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். அடுத்து 6வது பாயிண்ட்டு, நம்ம எல்லா விஷயத்திலயுமே கரெக்ட்டா தான் இருக்கோம். அதனால நம்முடைய அருமை பெருமைகள நம்ம அடுத்தவங்க கிட்ட எடுத்து சொல்லணும் அப்படின்ட்டு ரொம்ப பெருமையா நம்மள நாமளே சொல்லி பீத்திப்போம். ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நம்மளுடைய பெருமை என்னன்றது நம்மளுடைய நடவடிக்கைகள் மூலமா அடுத்தவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா தெரியணும். அந்த அளவுக்கு நாம நடந்துக்கிறணும். ஸோ அப்போ நமக்கு மதிப்பு கிடைக்கல அப்படின்னா, நம்ம ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம மிஸ்டேக் பண்றோம். என்ன மிஸ்டேக் பண்றோம் அப்படின்றத நீங்க தான் கண்டுபிடிக்கணும். அடுத்து 7வது பாயிண்ட்டு, ஒரு 10 வருஷம் எடுத்துக்கோங்க. அந்த 10 வருஷமுமே நம்ம ஒரே மாதிரி இருக்கோம். நம்ம லைஃப் ஸ்டைல் ஒரே மாதிரி இருக்கு. எந்த ஒரு டிஃபரண்ட்டுமே இல்ல. நம்ம ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ஆகட்டும், இல்ல நம்மளுடைய முன்னேற்றமாகட்டும், இதுல எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லாம ஒரே மாதிரி இருந்தோம்னா, எல்லாருக்குமே நம்மள பார்த்தாலே போர் அடிச்சிரும். கண்டிப்பா நமக்கு மரியாதை வீட்லயும் கிடைக்காது, வெளியிலயும் கிடைக்காது. ஸோ மதிப்பும் மரியாதையும் கிடைக்கணும் அப்படின்னா, நம்மள நாம அப்டேட் பண்ணிக்கிறணும். நம்மளோட டேலண்ட்டை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிறணும். நம்மளுடைய நாலேஜை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிறணும். ஸோ நம்ம ரொம்ப குண்டா இருக்கோம் அப்படின்னா, நம்ம நல்லா ஸ்லிம் ஆகுறதுக்கும், ஃபிட் ஆகுறதுக்கும் என்ன பண்ணணுமோ அந்த விஷயங்களை பண்ணி நம்மளுடைய பாடியை வந்து எப்போவுமே ஃபிட் அண்ட் ஸ்லிம்மாக வச்சுக்கிறணும். அண்ட் நம்மளுடைய மைண்ட் செட்டை எப்போவுமே பீஸ்ஃபுல்லாக அண்ட் நல்லா அப்டேட்டாக வச்சுக்கிறணும் அப்படின்னா, நிறைய புக்ஸ் வந்து படிச்சுக்கோங்க. இந்த மாதிரி பவர் ஆஃப் பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்ற புக்ஸ் நீங்கள் வாங்கி தமிழில் படிக்கும்போது நிறைய உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அண்ட் நம்மளுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவும் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி புது புது விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில பண்ணும்போது சரி, நிறைய விஷயங்களை நம்ம வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போதும் கண்டிப்பா முன்னேற்றம் கிடைக்கும். அண்ட் மதிப்பும் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
அடுத்து 8வது பாயிண்ட்டு, சில பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க, நம்மளை பத்தி 4 பேர் புகழ்ந்தாதான் நமக்கு மதிப்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க. அந்த புகழ்ச்சி உண்மையான புகழ்ச்சியா இருக்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா உங்களை காலவாரி விடணுன்றதுக்காகவே பொய்யா புகழ்வாங்க. அப்படி நம்மளை பொய்யா புகழ்றவங்க கிட்ட இருந்து நம்ம கண்டிப்பா விலகியே இருக்கணும். நமக்கே தெரியும் ரொம்ப ஓவரா புகழ்ற மாதிரி இருக்கும். ஸோ எப்பவுமே அது உண்மையான புகழ்ச்சியோ பொய்யான புகழ்ச்சியோ நம்மளை ஒருத்தவங்க புகழும்போது நம்ம ரொம்ப பெருமையா நம்ம நினைக்கக்கூடாது. அண்ட் நமக்கு ஒரு அவமானம் வரும்போதும் அதை ரொம்ப நம்ம தோல்வியாகவும் எடுக்கக்கூடாது. எப்பவுமே ஒரே மனநிலையிலேயே நம்ம இருக்கும்போது கண்டிப்பா நம்மளுடைய மைண்ட் செட் வந்து ஹாப்பியாவே இருக்கும். அடுத்து 9வது, அடுத்தவங்க நம்ம பாராட்டக்கூடிய அளவுக்கு ஏதோ ஒரு விஷயம் அச்சீவ் பண்ணிட்டாங்க, ஏதோ ஒரு விஷயத்துல முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கள பாராட்டுறதுக்கு தயங்கவே தயங்காதீங்க. ஏன்னா ஒருத்தவங்க முயற்சி பண்ணி ஒரு விஷயம் பண்ணும்போது அது சின்னவங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலுமே சரி பாராட்டணும்னு மனசு தோணும். இருந்தாலுமே ஒரு ஈகோ நம்மளை தடுக்கும். இவனை எதுக்கு நம்ம பாராட்டிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி நினைப்போம். ஸோ எப்பவுமே உண்மையா மனமாற நீங்க ஒருத்தவங்களை பாராட்டும் போது உங்களுக்கான மதிப்பும் பாராட்டும் ஆட்டோமேட்டிக்கா தேடி வரும். இந்த பிரபஞ்சத்துல நம்ம என்ன கொடுக்குறோமோ அது நமக்கு ரெண்டா திரும்ப கிடைக்கும். ஸோ நீங்க அன்பை கொடுத்தீங்கன்னா உங்ககிட்ட அன்பா திரும்ப வரும். நீங்க வெறுப்பும் பொறாமையுமா நீங்க கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா திரும்ப உங்களுக்கு 2 மடங்கா வரும்ன்றதை எப்பவுமே மறக்காதீங்க. அடுத்து 10வது, அடுத்தவங்களுடைய சக்சஸை பார்த்து நம்ம பொறாமப்படுவோம். இது எல்லாருக்குமே உள்ள இயல்பான குணம். ஆனா இது இயல்பு கிடையாது. இது full and full negative mind set தான். ஸோ எப்பவுமே ஒருத்தவங்களுடைய சக்சஸை பார்த்து நீங்க சந்தோஷப்படுங்க, ஹாப்பியாகுங்க. இது மனமாற நீங்க சந்தோஷப்படும் போது நீங்க வெற்றியை பார்த்து சந்தோஷம் அடையிறீங்க அப்படின்ட்டு இறைவன் உங்களுக்கும் நிறைய வெற்றியை கொடுப்பான். ஸோ நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் கிடைக்கும். ஸோ கண்டிப்பா அடுத்தவங்களை பாராட்டுங்க, அடுத்தவங்க வெற்றியை பார்த்து சந்தோஷப்படுங்க. அடுத்து 11வது பாயிண்ட்டு, உங்ககிட்ட உதவி கேட்டு ஒருத்தவங்க வர்றாங்க அப்படின்னா உங்களால முடிஞ்சதுன்னா கண்டிப்பா அந்த உதவியை பண்ணுங்க. ஆனா உங்க சக்திக்கு மீறின ஒரு உதவியா இருக்கு, ஆனா உங்களால முடியாது அப்படிங்கிற பட்சத்துல ஓப்பனா சொல்லிடுங்க, என்னால பண்ண முடியாது, சுச்சுவேஷன் இந்த மாதிரி இருக்கு அப்படின்ட்டு. இன்னும் சில பேரு அதை ஓப்பனா சொல்லாம அதை சுத்தி வளைச்சு தலையை சுத்தி மூக்க தொடுற மாதிரி நான் இப்போ பண்றேன் அப்போ பண்றேன்னு சொல்லிட்டு இழுத்தடிச்சு கடைசி நேரத்துல காலவாரி விட்டுருவாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது உங்க மேல இருக்கக்கூடிய மதிப்பு குறைஞ்சிட்டே போகும். உங்களால முடிஞ்சதுன்னா பண்ணுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுங்க. அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, உங்களை மட்டம் தட்டிட்டே இருப்பாங்க சில பேர். நீங்க எவ்வளவா டேலண்டா இருந்தாலுமே இதெல்லாம் ஒரு டேலண்டே கிடையாது, இதெல்லாம் சாதாரணமான விஷயம், உன்னால இதெல்லாம் முடியாது, நீ இதெல்லாம் பண்ணாத அப்படின்னு உங்களை ஒருத்தவங்க மட்டம் தட்டிட்டே இருக்காங்கன்னா அவங்க கூடவே நீங்க டிராவல் பண்ணும்போது உங்களுக்கு திறமையே இல்லை அப்படின்னு நீங்களுமே நம்ப ஆரம்பிச்சிடுவீங்க. நீங்க எதுலையுமே முயற்சியே பண்ணாம போயிடுவீங்க. ஸோ எப்பவுமே மட்டம் தட்டுறவங்க கிட்ட இருந்து எப்பவுமே கொஞ்சம் இல்லை ரொம்பவே விலகி இருங்க. அப்போதான் உங்களுக்குள்ள என்ன திறமை இருக்கு, உங்களால என்ன முடியும் அப்படின்றது உங்களுக்கு புரியும். ஸோ கண்டிப்பா யார்கிட்ட இருந்து விலகி இருக்கணுமோ கண்டிப்பா விலகி இருக்கிறது நம்ம லைஃபுக்கு நல்லது. அடுத்த பாயிண்ட்டு, நான் எப்போவுமே எல்லா வீடியோலுமே சொல்றது செல்ஃப் லவ் வேணும், செல்ஃப் கேர் வேணும், self respect கண்டிப்பாக வேணும்.
நமக்கு நாம மரியாதை கொடுக்கணும், நம்மளை நாம மதிக்கணும். ஃபர்ஸ்ட் நீங்க கண்ணாடி முன்னாடி நின்று பாருங்க, உங்க பேரை சொல்லி நீங்களே பேசுங்க. நீங்க உங்களை மதிக்கிறீங்களா? நீங்க உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறீங்களா? உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்க பண்றீங்களா? உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயங்களை நீங்க முயற்சி பண்றீங்களா அப்படின்னு உங்களுக்குள்ளேயே நீங்க கேட்டு பாருங்க. ஸோ செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. இதை பற்றி பேசுனா டாபிக் ரொம்ப பெருசாக போகும். ஸோ செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டில் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளை நாம கேர் பண்ணிக்கணும். இப்போ நிறைய பேர் 30 வயசாயிருச்சு, 35 வயசாயிருச்சு அப்படின்ற உடனேயே அதிகமான ஹேர் லாஸ் ஆகுது. நிறைய ஷாம்பு, கெமிக்கல்ஸ் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது மூலமாக அவங்களோட ஹேர் வந்து மேலும் மேலும் லாஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்கு. அப்போ நேச்சுரலான ரெமிடி நம்ம லைஃப்ல நம்ம எடுக்கும்போது நம்ம இழந்த தலைமுடியை கண்டிப்பாக மீட்டெடுக்க முடியும். ஸோ ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே அழகுனால கண்டிப்பாக தலைமுடி தான். அந்த தலைமுடியை நம்ம எப்போவுமே ஹெல்த்தியாக, ஆரோக்கியமாக, கருகருன்னு நீளமாக, அடர்த்தியாக நம்ம வச்சுக்கிறணும் எல்லாருக்குமே ஆசை இருக்கும். அந்த ஆசை இருந்தால் மட்டும் போதாது, நம்ம அதுக்கான முயற்சியிலையும் கண்டிப்பாக இறங்கணும். இந்த சீஹாக்காய் ஹெர்பல் Hair pack பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எடுத்துட்டு நம்ம சாதம் வடித்த தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதை நம்ம Hair pack மாதிரி தலையில் போட்டுக்கிறலாம். இது பார்த்தீங்கன்னா நார்மலான தண்ணியில் மிக்ஸ் பண்ணக்கூடாது, நம்ம சாதம் வடித்த தண்ணியில் தான் மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் நல்லா எஃபெக்டாக இருக்கும். ஸோ இதை நம்மளுடைய தலைமுடியில் இந்த மாதிரி நல்லா வகுடு எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய எல்லா வேர் பகுதியிலையுமே படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி வச்சுக்கிறணும். இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷாம்பு எதுவுமே சேர்க்காம நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த Hair pack உங்களுக்கு உங்கள் முடியில இருக்கக்கூடிய எல்லா டேமேஜையுமே சரி செஞ்சிடும். அதுவும் இல்லாமல் நல்ல வேர்க்கால்களை உள்ளே போயிட்டு உங்களுடைய வேர்க்கால்களை நல்லா ஸ்ட்ராங் பண்ணி கொடுக்கும். அண்ட் உங்களுடைய தலைமுடி நல்லா கருகருன்னு நீளமாக அடர்த்தியாக வளர ஆரம்பிக்கும். ஸோ எல்லாருமே ஆச்சரியப்பட்டு கேட்பாங்க, உன்னுடைய தலைமுடி இவ்வளோ ஹெல்த்தியாக இருக்க எப்படி அப்படின்ட்டு. ஸோ இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா நம்ம எந்த கெமிக்கலுமே நம்ம சேர்க்கிறதே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக்கான முறையில் 20 வகையான மூலிகைகளால் இந்த Hair pack நம்ம ரெடி பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்களையும் நீங்கள் க்ரூம் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம க்ரூம் பண்ணுறதுல நம்ம ஹேர் மட்டும் கிடையாது, நம்மளுடைய ஃபேஸும் அதில் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. நம்ம சின்ன வயசுலயே நம்ம வயசான தோற்ற மாதிரி நம்மளோட ஃபேஸில் சுருக்கங்கள் இருக்கும். இன்னும் நிறைய பேருக்கு ஃபேஸில் கரும்புள்ளி, கருவளையம் வந்துட்டு ரொம்ப நம்மளுடைய முகத்தையே கெடுத்துடும். அதுக்கு இந்த herbal skin whitening face pack நம்ம யூஸ் பண்ணலாம். இது கொஞ்சமாக எடுத்துட்டு காய்ச்சாத பசும்பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம ஃபேஸில் நம்ம அப்ளை பண்ணிட்டு வரலாம். டெய்லி நம்ம அப்ளை பண்ணிட்டு வரும்போது ஒரு 2 நாள்லயே நமக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைச்சிருச்சு. ஸோ நம்மளுடைய ரிசோர்ஸ் ஆர்கானிக்கில் டாப் செல்லிங் ப்ராடக்ட் அப்படின்னா இந்த ஃபேஸ் பேக்கை தான் சொல்லலாம். ஸோ நிறைய பேர் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு நிறைய ஹாப்பியான ஃபீட்பேக் கொடுத்துட்டு இருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
ஸோ இது இன்ஸ்டண்ட்டாக நம்மளுடைய ஸ்கின்னை வந்து ஒயிட்னிங் பண்ணி கொடுக்கும் அண்ட் பெர்மனண்ட்டாக நம்மளுடைய கலரை வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ நீங்களும் எப்போவுமே இளமையாக ஸ்கின் நல்லா பியூட்டியாக ஷைனிங்காக க்ளோயிங்காக நல்லா கலர் இன்க்ரீஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி இந்த ப்ராடக்ட்டை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அண்ட் நம்ம ரிசூஸ் ஆர்கானிக்கில் இருக்கக்கூடிய அந்த skin whitening face pack use பண்ணிட்டு எல்லாருமே என்னுடைய பாடியுமே நல்லா ஒயிட் ஆகணும் அப்படின்ட்டு நிறைய பேர் பாத் பவுடர் கேட்டு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டாங்க. அதனால நாம 16 வகையான பொருட்களால் இந்த பாத் பவுடரும் ரெடி பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா குப்பை மேனி ரொம்ப ரொம்ப அதிகமாக சேர்க்குறோம். ஏன்னா நம்ம மேனியில் இருக்கக்கூடிய குப்பைகள் எல்லாத்தையுமே நீக்கிறதுக்கு தான் இந்த குப்பை மேனி யூஸ் பண்ணுறோம். அண்ட் வேப்பிலை நம்ம அதிகமாக சேர்க்குறோம். இதனால நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய அலர்ஜி பிரச்சனை அண்ட் தேமல் பிரச்சனை, இந்த மாதிரி சொறி பிரச்சனை எல்லாத்தையுமே நீக்கி நம்ம பாடியை நல்ல ஒரு நறுமணத்தோட ரெஃப்ரெஷிங்காக வச்சுக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம உடம்போட கலரு வேற மாதிரியும் ஃபேஸோட கலரு வேற மாதிரியும் இருந்துச்சு அப்படின்னா ஈவனாக நம்மளுடைய பாடி ஃபுல்லாமே ஒரே கலராக இன்க்ரீஸ் பண்ணி நம்மளுடைய ஹெல்த்தியான பாடியாக்கி வச்சுக்கும். இது பார்த்தீங்கன்னா குளியல் பொடி, நலங்கு மாவு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த பாத் பவுடர் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் சொன்ன 15 டிப்ஸையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களோட மதிப்பு வீட்லையும் சரி இந்த சமுதாயத்துலையும் சரி ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும். இன்ஷால்லா நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.